வணக்கம் மக்களே, நம்ம ட்ரிபிள் கார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்காக நாங்கள் ஒரு ஒரு நாளும் புது புது வண்டி உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம், நல்ல வண்டி கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ உள்ள காலகட்டத்தில் எல்லாம் மழையில பட்டது, எல்லாம் வண்டியில எல்லாம் மழையில அப்படி இப்படி ரிப்பேர் வண்டி நிறைய வந்துட்டு இருக்கு. நம்ம அதை மாதிரி வண்டி எடுக்கிறது கிடையாது, அதை மாதிரி வண்டி கொடுக்கறது கிடையாது. உண்மையான முறையில், நாணயமான முறையில் பிசினஸ் பண்றோம். நம்பிக்கையான முறையில் நிறைய பேர் வாங்கிட்டு போறாங்க, சந்தோஷமா இருக்கிறாங்க. அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய வண்டி மாருதி ஈகோ போட்டுங்க.
19 2000.
வண்டியோட model 2019, number Nagercoil number, second address வந்து லோக்கல் அட்ரஸ் இருக்கு. வண்டி வந்து ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. நீங்க எடுத்து ஒரு புது வண்டி ஷோரூம்ல எடுக்க போறேன்னு சதவீதம் சொன்னா இந்த வண்டி எடுங்க, உங்களுக்கு ஒரு 3 லட்ச ரூபா மிச்சமாகும். மார்க்கெட்ல இன்னைக்கு 6.75 லட்ச ரூபா, 7 லட்ச ரூபாங்க. அதே வண்டியை வந்து இன்னைக்கு நம்ம மார்க்கெட்ல ரொம்ப பெஸ்ட்டாக தர போறோம். வாங்க, வண்டியோட டயரை பாருங்க. டயர் எல்லாமே ஒரு 50-60% மேலே இருக்கு. வண்டி பாடி லைனை பாருங்க. நீங்க எந்த ஒரு ஸ்கிராச்சஸ், டென்ட்டு, நீங்க கொண்டு போய் ஏதாச்சும் டச்சப் எதுவுமே கிடையாதுங்க. ஒரு ஷோரூம்ல நீங்க வண்டி எடுத்தா எப்படி இருக்குமோ அந்த குவாலிட்டி டிஃப்ரெண்ட் காசு கொடுக்குறோம். வந்து பாருங்க, இன்டீரியர் பாருங்க, லைவ்ல பாருங்க. வண்டி நீங்க எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாதுங்க. வண்டி சீட்டு, வண்டி செட்டு இருக்குது, சீட்டு இருக்குது, வண்டி சீட்டு நல்லா இருக்கும், செட்டு நல்லா இருக்கும். வண்டியில ஒரு டச்சப் ஒர்க்கோ, ரீப்ளேஸ்மெண்ட்டோ, ஒரு ஆயில ஒரு புகை எதுவுமே வண்டியில் அடிக்காது. வண்டி ஒரு சுத்தமான வண்டிங்க. ஒரு ஏர் பேக் வரக்கூடிய வண்டி, ஒரு ஏர் பேக் வரக்கூடிய வண்டி. வண்டியில் பாருங்க, எக்ஸ்ட்ரா கேரியர் பண்ணியிருக்காங்க, கீழே ஸ்டாண்ட் ஃபுட் ரெஸ்ட் பண்ணியிருக்காங்க பாருங்க. வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. இதே எக்ஸ்ட்ரா நீங்க செலவு பண்ற மாதிரி இருந்தால் ஒரு 20,000 வந்துடும். அந்த அளவுக்கு வண்டி ஒரு தெளிவான வண்டி. மார்க்கெட்டில் இந்த இப்படி ஒரு தெளிவான வண்டி எல்லாம் நீங்க 4.75 லட்ச ரூபா, 5 லட்ச ரூபா இருக்காங்க. நம்ம என்னைக்குமே பெஸ்ட்டாக தாங்க கொடுக்குறது வண்டி. லைவ்ல பாருங்க, பெஸ்ட்டாக தான் வண்டி கொடுக்குறது. ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. இன்னைக்கு ஒரு ஃபேமிலிக்கு லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல ஒரு பெஸ்ட் வெஹிக்கிள் எடுக்கக்கூடியது இந்த வெஹிக்கிளை வந்து பாருங்க. ஏன்னா வண்டி நீங்கள் எந்த ஒரு கம்மா எது குறை சொல்ல முடியாது. வண்டியை பாருங்க, ரொம்ப தெளிவான குவாலிட்டியான வண்டி. கிலோமீட்டர் வெறும் 49,000 கிலோமீட்டர் வண்டி ஓடிக்குதுங்க. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. மாருதி கம்பெனி ஷோரூம்ல நீங்கள் செக் பண்ணிக்கலாம். கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குங்க. இன்சூரன்ஸ் கரண்ட். இந்த ஒரு குவாலிட்டியான வண்டி நீங்கள் மார்க்கெட்டில் 5 லட்ச ரூபா 4 பிரைஸ் கோட் பண்ணுறாங்க. நம்ம ட்ரிபிள் கார்ஸ்ல என்றைக்குமே பெஸ்ட்டான கார் தான் கொடுக்குறோம், பெஸ்ட்டான ப்ரைஸ் தான் கொடுக்குறோம். ஏன்னா கஸ்டமருடைய திருப்தி தான் எங்கள் திருப்தி. நிறைய பேர் வந்து இது வரைக்கும் நீங்கள் எவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. அதே போல் இந்த வண்டி யாருக்கு வேணுமோ முந்திக்கிறீங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி மார்க்கெட்டில் கிடைக்கிறது கஷ்டம். இப்போ உள்ள காலகட்டத்தில் ஒரு நல்ல வண்டி எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். நம்மகிட்ட வாங்க, நம்பிக்கை வாங்கிட்டு போங்க. பெஸ்ட் ப்ரைஸில் இந்த ட்ரிபிள் கார்ஸ் தர இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற விட 4,45,000 ரூபா. வாங்க, இதையும் நான் பெஸ்ட்டாக பண்ணி தரேன்.
வணக்கம்.
நம்ம ட்ரிபிள் கார்ஸ் அனைவருக்கும் தெரியும். தமிழ்நாட்டில் ஒரு பெஸ்ட் கார் கொடுத்துட்டு இருக்கோம். நல்ல கார் வாங்கிட்டு இருக்கோம். நல்ல நல்ல கஸ்டமரோட வண்டி வாங்கிட்டு போயிருக்காங்க. சந்தோஷமா இது வரைக்கும் நமக்கு ஃபோன் பண்ணி பேசுறாங்க. அந்த நம்பிக்கை தாங்க எங்கள் நிறுவனத்தை இன்னும் மேலே கொண்டு போயிட்டு இருக்கு.
இறைவனுடைய கிருபையினால நல்ல வண்டி கொடுக்கணும் நாங்கள் உள்ளத்தில் நினைக்கிறோம். நல்ல வண்டி மட்டும் தான் கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் எங்களுக்கு ஊக்குவிச்சாதான் நம்மளும் ஒரு ஒரு வண்டி உங்களுக்காண்டி போட முடியும். ஏன்னா நாங்கள் உங்கள் வண்டிக்கு உங்களுக்காக ஒரு வண்டி பார்த்து பார்த்து எடுக்கிறோம். ஏன்னா மக்களுக்கு நம்ம கொடுக்கும்போது நம்ம வீட்டுக்கு எப்படி வண்டி எடுக்கணுமோ அதே போல் மக்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறோம். 100 கார் வரைக்கும் கொடுத்துருக்காங்க நம்பிக்கையான முறையில் ட்ரிபிள் கார்ஸில். வாங்க, நம்மளுக்கு ஆதரவு தாங்க. உங்கள் பொண்ணான கையால் ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. அதாங்க எங்களுக்கு சந்தோஷம். வேறு எதுவுமே எங்களுக்கு வேண்டாம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் சேனலுக்கு நீங்கள் ஆதரவு தாங்க. நாங்கள் இன்னும் மேன்மையாக வரணும் உங்களுடைய நடத்தினால, இறைவனோட கிருபையினால. கண்டிப்பாக எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க, வண்டியை பாருங்க. இன்னும் நிறைய வண்டி உங்காண்டி போட வேண்டியது இருக்குது. நல்லா கமெண்ட் பண்ணுங்க. பெஸ்ட் வண்டி தரேன், ரேட்டு கம்மியாக தரேன், நம்பிக்கையாக வாங்கிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.